சிவா செல்லிட்டு நம்ம
சௌபாக்கியம் அருள்வாயே.
இரு.
பசுபதி சிவாக்கியம் உணவோனே பழனி மலை வீற்று அருளும் வேளா அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே இகபர சௌபாகியம் அருள்வாயே.
ஆட்டாத, தயவு செஞ்சு ஆட்டாத, கம்முனு இரு.
அபிராமி பட்டரருளி அபிராமி அந்தாதி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
சபரிசுதா கீழ இறங்கு.
சைவ சித்தாந்த ஞான சாத்திரம் விண்ணப்பித்தருள்க.
செம்மலர் நோந்தால் சேரலொட்டால் அம்மலம் கலிகே அன்பரோடு மருகி மாலரண்யமும் அழிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் அரண் என தொழுமே.
உலக பொதுமறையாகிய திருக்குறள் விண்ணப்பித்தருள்க.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அன்பும் மரணும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
வழிபாட்டினுடைய நிறைவாக இப்பொழுது இறைவனுக்கு திருவடி விண்ணப்பம் வழிபாடு நடைபெறுகிறது. இந்த திருமணத்தை முன்னின்று நடாத்தக்கூடிய குருவர்களாக விளங்கக்கூடிய நம்முடைய சுவாமிகளும், இன்றைய நாளிலே விழாவில் முன்னிலை நிறையாக எழுந்தருளியிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமகனாரும், இந்த திருச்சங்கத்தினுடைய சங்க உறுப்பினர்களும், வழிபாட்டை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும், இந்த அன்பு வழிபாட்டினுடைய அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கக்கூடிய அத்துணை பெரியோர்கள், சான்றோர்கள், பெண்கள், குழந்தைகள், அடியார்கள் சார்பாக இப்பொழுது இறைவனுடைய திருவடிக்கு பொது விண்ணப்பமாகிய வழிபாடு இனிதே நடைபெற உள்ளது. அங்குங்கணாதபடி எங்கும் பரிபூரணமாய் ஆனந்த மூர்த்தியாகி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற பரம்பொருளாக விளங்குகின்ற பெருமானே, தாங்கள் சுரூப நிலையிலே இருந்து தடத்த நிலைக்கு இறங்கி வரும் காலத்து தாங்கள் தாங்குகின்ற அருள் திருமேனிகளில் மூன்று வகையான திருமேனிகளை தாங்குகிறீர்கள். அருவத் திருமேனி, அருவுருவத் திருமேனி, உருவத் திருமேனி என்று சொல்லக்கூடிய மூவகையான திருமேனியில் சதாசிவம் என்று சொல்லக்கூடிய சிவலிங்க திருமேனி இடமாக கொண்டு தாங்கள் ஐந்தொழில் செய்யக்கூடிய அருளாற்றலை உருவத் திருமேனி என்று சொல்லக்கூடிய நிலையிலே இறங்கி வருகின்ற பொழுது சிவகாமி அம்மையுடனாகிய அம்பலவான பெருமானாக தாங்கள் தில்லையிலே எழுந்தருளி உயிர்களாகிய நாங்கள் உயிர் வரும் பொருட்டாக படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடிய ஐந்தொழிலை பஞ்சகிருத்தியமாக தாங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே இன்றைய நாளிலே நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்நாளினில் கொங்கு நாட்டிலே இப்பகுதியிலே பவானி வட்டத்திலே வாழ்ந்து வரக்கூடிய பெருமகனார் அவர் தான் முன்னோர்கள் செய்த சிவபுண்ணியத்தின் பயனாகவும் நல்லதொரு குருநாதர் வழிகாட்டியதனுடைய பயனாகவும் அவருடைய ஆன்மா பல பிறவைகளில் செய்த சிவபுண்ணியத்தின் பயனாகவும் இந்த பிறவையிலே மானுடச் சட்டை தாங்கிய காலத்து ஏனைய உயிர்களைப் போல உலக இன்பங்களை புலன் நுகர்வுகளை நுகர்கின்ற அந்நிலையிலே இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு நல்லோரோடு இணைந்து நின்று பேசா பெருநிலை என்று சொல்லக்கூடிய சும்மா இரு சொல்லற என்று அருணகிரிநாத பெருமான் வேண்டியதைப் போல உலக பேச்சுக்களை தவிர்த்து இறைவனையே பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று உணர்ந்து மௌன சுவாமியாக 12 ஆண்டு காலம் அவர் செய்த தவத்தின் பயனாக இன்று அவரோடு கூடியிருக்கக்கூடிய தொண்டர்களோடு சேர்ந்து மௌனகுரு மடாலயம் என்று சொல்லக்கூடிய அருள் வளாகத்தை நிறுவி இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் பக்குவப்படுத்தி நல்வழி காட்டி சிவநெறியிலே ஈடுபடுத்துகின்ற அரிய செயலில் ஈடுபடும் வண்ணமாக இந்த மடத்தை இன்றைய நாளிலே துவங்கி நிர்வாக பெருமக்களோடு சுவாமிகள் அவர்கள் தங்கள் திருவடிகளை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமிகளுடைய தவமும் நிர்வாகத்தினுடைய வாழ்வும் இந்த வழிபாட்டிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை அன்பர்களுடைய உலக வாழ்வும் இறைவா வழிபாட்டு நிகழ்வுகளும் நல்ல முறையிலே அமைய வேண்டும் என்று தங்கள் பொன்னார் திருவடித்தாமரைகளை வேண்டிக் கொண்டு, எல்லாம் வல்ல பெருமானே, மக்கள் பணியே மகேசன் பணி என்றும் மகேசன் பணியே மக்கள் பணி என்றும் போற்றக்கூட நிலையிலே சமுதாய பணிகளையும் இறை வழிபாடுகளையும் செய்ய வேண்டும் என்று இந்த சத்சங்கத்தை சுவாமிகள் தொடங்கி இன்றைய நாள் முதலாக அவர்கள் நடாத்த இருக்கிறார்கள். அவர்களுடைய உள்ள கிடக்கையை அவர்கள் பேசுகின்ற நிலை இல்லாத காரணத்தினால் நாங்கள் முழுமையாக அறிய முடியவில்லை என்றாலும் தாங்கள் அதை அறிந்து அவருடைய எண்ணம் போல இந்த வழிபாடுகளையும் சங்கத்தையும் நிறைவாக கொண்டு செல்வதற்குரிய அருளாற்றலை தாங்கள் முழுமையாக அவருக்கு வழங்கி அவரை வணங்குவதன் மூலமாக எங்களுக்கும் தாங்கள் வழங்கி அருள்பாலிக்க வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடித்தாமரைகளை வேண்டிக் கொண்டு தங்களுடைய இளைய மகனாராக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்குரிய திருநாளாகிய இன்றைய நாளிலே மதுரை எம்பதியிலே ஞானசம்பந்த பெருமான் சைவ சமயத்தை நிலைநாட்டியதைப் போல இன்று முருகப்பெருமானுக்குரிய அருள் மாநாடு உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு முருக பக்தர்கள் புடைசூழ அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இங்கே இந்த இடத்தில் தங்களுக்குரிய வழிபாடுகளை செய்வதற்குரிய வாய்ப்பு எங்களுக்கு வழங்கி இருக்கிறீர்கள் என்பதை அன்போடு பணிவோடு தங்கள் திருவடிகளை வணங்கி இந்த வழிபாட்டை செய்து கொண்டிருக்கின்ற அத்துணை பெருமக்களும் இது நாள் வரையில் வாழ்நாளில் செய்திருக்கக்கூடிய உலகம் சார்ந்த குற்றங்களிலிருந்து எங்களை விடுபடுத்தி இனி வரும் காலங்களில் நாங்கள் அனைவரும் திருநீறு பூசி உருத்திராக்கம் பூண்டு கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லக்கூடிய நான்கு வகையான நெறிகளையும் உணர்ந்து வழிபாடு செய்வதற்கும், எல்லா பகுதியிலும் நல்ல மழை பொழிவதற்கும், உயிர்களும் பயிர்களும் கால்நடைகளும் நீர்நிலைகளும் செழித்து ஓங்குவதற்கும், உலக உயிர்களெல்லாம் நன்மை பெறுவதற்கும் தாங்கள் அருள் புரிய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே வேண்டிக் கொண்டு, இதுகாரும் காலை முதலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேள்வி வழிபாடு, அபிஷேக வழிபாடு என்று அனைத்து வழிபாடுகளையும் நல்ல முறையில் நடாத்தி கொடுத்த தாங்கள் இதனைத் தொடர்ந்து தங்களுக்கு நடைபெறக்கூடிய அருள்குட நீராட்டு வழிபாடு, சிறப்பு அலங்காரம், ஞான வேள்வி, இந்த திருமடத்தினுடைய அருள் பதாகையை திறப்பு விழா என்று எல்லா வழிபாடுகளும் நிறைவாக மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தலாகிய அன்னம்பாலிப்பு முதலிய அனைத்து வழிபாடுகளும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு தாங்களே எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று தங்கள் பொன்னா திருவடி தாமரைகளை மலர்கொண்டு போற்றி வழிபாடு செய்கின்றோம்.
போற்றிவோம் நமச்சிவாய்.
போற்றியோம் நமச்சிவாய.
எது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே தெய்வமே நீதி தலைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு.
அன்பு நலம் சார்ந்த பெருமக்களே, இந்த அளவிலே வேள்வி வழிபாடு நிறைவு செய்யப்படுகிறது. இப்பொழுது கைலாயவாதியம் இசைக்க இறைவனுக்கு பேரொளி வழிபாடு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அருட்குடத்திலே இருக்கக்கூடிய அருளாற்றலை இறைவனுடைய திருமேனிக்கு தீர்த்தமாட்டப்படும். திருக்குட நீராட்டு வழிபாடு நிறைவானதற்கு பிறகு பேரொளி வழிபாடு செய்தால் இந்த வளாகத்திற்குரிய வழிபாடுகள் நிறைவு. அதனைத் தொடர்ந்து அன்பர்கள் அனைவரும் பேரொளி வழிபாட்டை கண்டு எல்லோரும் உள்ளே இருக்கக்கூடிய வளாகத்திற்கு எழுந்துள்ள வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறோம். அங்கே சென்றவுடன் முதலாவதாக இந்த அருள் சங்கத்தினுடைய பதாகை என்று சொல்லக்கூடிய திறப்பு விழாவானது முதலில் சுவாமிகளுடைய கரத்தினாலும் நம்முடைய பேராசிரியர் ஐயா அவர்கள் கரத்தினாலும் சங்க உறுப்பினர்கள் புடைசூழ அங்கே பதாகை திறக்கக்கூடிய வழிபாடு முதற்கண் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நம்முடைய ஞானாசிரிய பெருமகனார் சைவ சித்தாந்தம் மற்றும் பெரிய புராணம் போன்ற ஞான நூல்களை பல்வேறு பகுதியிலே பாடம் எடுக்கக்கூடிய உழவார பணியினுடைய தொண்டராக விளங்கக்கூடிய பேராசிரியர் பெருமகனார் வேலுச்சாமி ஐயா அவர்கள் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். அவர்கள் பெரிய புராணத்திலே இருந்து குருவருளையும் திருவருளையும் நமக்கு எடுத்து இயம்பிருக்கிறார்கள். ஒரு மணி நேரம் அந்த ஞான வேள்வியானது உள்ளே வளாகத்திலே நடைபெற இருக்கிறது. அந்த நல்ல நேரத்தில் அம்பலவான பெருமானுக்கும் சிவகாமி தாயாருக்கும் மாணிக்க வாசக பெருமானுக்கும் சிறப்பு அலங்காரம் செய்து தயாராக இருக்கப்படும். ஞான வேள்வி நிறைவான உடனேயே பெருமானை மேடையிலே அமர்த்தி பேரொளி வழிபாடு முதலிய மலர் வழிபாடுகளை செய்து அந்த வழிபாடு நிறைவு செய்த பிறகு எல்லோருக்கும் மதியம் அன்னம்பாலிப்பு என்று சொல்லக்கூடிய வழிபாடு வரையில் நண்பகல் 1 மணி வரையில் இந்த வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது கைலாயவாதிய முழங்க இறைவனுக்கு இப்பொழுது பேரொளி வழிபாடும் திருக்குட நீராட்டு வழிபாடும் இனிதே நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் கண்டு இறைவனுடைய அருளை பெற வேண்டுமாய் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். வாத்தியம்.
வான்முகில்